வணக்கம். திமுகவோட ஆட்சி காலத்துல பத்திரிகையாளர்கள் வந்து சொம்புகளாக, அண்டாக்களாக, தமிழர்களாக மாறி போனாங்க. தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள் வந்து திமுக அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பா வந்து தொலைக்காட்சிகள்ல வந்து என்ன மாதிரி விவாதங்கள் நடத்தப்படணும், அதுல யார் பங்கேற்பாளராக இருக்கணும், என்ன மாதிரி கருத்துருவாக்கம், நரேட்டிவை செட் பண்ணணும், எல்லாத்தையும் வந்து சபரீசனோட பெண் நிறுவனம் தீர்மானிக்குங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இந்த சமயத்துல திமுக விமர்சிச்சு பேசுறவங்க எல்லாம் குறிவைக்கப்படுறாங்க, அதிகார வர்க்கத்தால வேட்டையாடப்படுறாங்க. சொற்பமா தான் விமர்சிச்சு பேசுறாங்க. அதாவது பொதுவான அடையாளத்துல இயங்கக்கூடியவங்கள்ல சொற்பமான ஆட்களை தான் திமுக விமர்சிச்சு பேசுறாங்க. அப்படி பேசுறவங்க எல்லாரும் வந்து அதிகார வர்க்கத்தால அவங்க குறிவைக்கப்பட்டு வேட்டையாடப்படுறாங்க. அப்படி வேட்டையாடப்பட்ட ஆட்கள்ல சவுக்கு சங்கர் முதன்மையானவர். இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல 3 முறை அவர் சிறைக்கு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2 குண்ட சட்டம் அவர் மீது போடப்பட்டிருக்கு. சிறைக்குள்ள வந்து சவுக்கு சங்கரோட கையை ஒடிச்சிருக்காங்க. கஞ்சா வழக்கு, பொய் வழக்கு போட்டு அவரை உள்ள தள்ளியிருக்காங்க. அவரோட வீட்டுக்கு சீல் வச்சிருக்காங்க, அவர் அலுவலகத்துக்கு சீல் வச்சிருக்காங்க. கடைசிய உச்சபட்சமாக சவுக்கு சங்கரோட வீட்டுல தனியா அவர் தாயார் இருந்தப்ப வீட்டுக்குள்ள வந்து ஒரு 5-6 பேர், ஒரு 5-6 கூட இல்லை நினைக்கிறேன், 20-30 பேர் இருக்கும். உள்ள வீட்டுக்குள்ள புகுந்து மலக்கழிவு, சாக்கடை கழிவு வந்து வீட்டுக்குள்ள கொட்டி தாயார் அச்சுறுத்தி வீட்டுக்குள்ள அடாவடித்தனம் பண்ணி எல்லா கலைவரும் பண்ணாங்க. இப்படி எல்லாமே திமுக ஆட்சி காலத்துல அரங்கே இருக்கு. நாங்க தான் ஊடக சுதந்திரத்தை காப்பாத்துறோம், நாங்க தான் கருத்துரிமையோட காவலர்கள் என்று பேசக்கூடிய திமுக ஆட்சி காலத்தை தான் இது எல்லாமே நடந்திருக்கு. சவுக்கு சங்கரோட செயல்பாடுகள், அரசியல் நிலைப்பாடுகள் அது விமர்சனத்துக்குரியது, எல்லாத்தையும் நம்ம உடன்படலை. இன்னைக்கு சவுக்கு சங்கர் வந்து அதிமுகவோட ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போயிட்டாரு. அவர் முதல் தடவை வந்து சிறைக்கு போனப்பவே வந்து அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு நகர்ந்துட்டாரு. இப்ப முழுமையாக அதிமுகவை ஆதரிக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாரு. அது அவரோட விருப்பம், உரிமை, அதை நாம் கேள்விக்கு உள்ளாக்கல. ஆனா அவரோட நிலைப்பாடுகளை, செயல்பாடுகளை நாம் முழுமையாக அப்பட்டமா ஏற்கல. ஆனா அநியாயம் யார் கடந்தாலும், அக்கிரமம் யார் கடந்தாலும், அநீதி யார் கடந்தாலும் அதை எதிர்த்து குரல் எழுப்பணும். அந்த வகையில சவுக்கு சங்கருக்கு எதிராக தொடர்ச்சியா அவரை பழிவாங்கும் போக்கோடு இந்த அரசு அணுகுது. அதாவது 2024 பாராளுமன்ற தேர்தலை முடிஞ்ச உடனே திடீர்னு பார்த்தா சவுக்கு சங்கரோட நிறுவனத்துல, அந்த ஊடக நிறுவனத்துல பணிபுரியக்கூடிய 2 பேர் கைது செய்யப்படுறாங்க. அந்த சமயத்துல உணர்ச்சி வயப்பட்டு ரெட்பிக்ஸ் ஊடகத்துல பேசுறப்ப சவுக்கு சங்கர் வந்து தமிழக சென்னை காவல் ஆணையர் அருணை வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு. அவர் வந்து அவருக்கும் பெண் காவலர்களுக்கும் தொடர்பு என்பது போல ஒரு கருத்தை சொல்றாரு.
அந்த கருத்து ஏற்புடையதல்ல அப்படின்னு எல்லா தரப்பும் சொல்லப்பட்டுச்சு. அப்படி பேசிடுறாரு. பேசின பிறகு சவுக்கு சங்கருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாரையும் குறி வச்சு ஒவ்வொருத்தரா தூக்குறாங்க. அந்த நேரத்துல உணர்ச்சிப்பட்டு நிதானத்திலிருந்து வார்த்தைகளை சவுக்கு சங்கர் கொட்டியதால அதை சாக்கா வச்சு சவுக்கு சங்கரை வந்து தூக்குறாங்க, கைது பண்றாங்க. கைது பண்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, எல்லா பெண் காவலர்களையும் கொச்சைப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக பெரிய கருத்துவாக்கம் ஏற்படுது. அவரை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்த கொண்டு போறப்ப சவுக்கு சங்கருக்கு பக்கத்துல அந்த காவல் வாகனத்துல ஆண் காவலர்கள் இல்லாம முழுக்க முழுக்க பெண் காவலர் இருக்கும்படி பாத்துக்கிறாங்க. அந்த பெண் காவலரை விட்டே சவுக்கு சங்கரை தாக்குறாங்க. அந்த பெண் காவலரோடு சவுக்கு சங்கர் போகக்கூடிய அந்த படத்தை வந்து எடுத்து சமூக வலைதளங்கள்ல வந்து உலவு விடுறாங்க. இப்படி தொடர்ச்சியா நடக்குது. ஒரு பக்கம் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார்னா அவரை பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவரும் கைது செய்யப்படுறாரு. அதாவது சவுக்கு சங்கர் பேசினாரு, அந்த கருத்து ஏற்புடையதல்ல, அவர் மேல வழக்கு போட்டீங்க, சிறைப்படுத்தீங்க, சரி. ஆனா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அந்த கருத்தை பேசல, பேட்டி தான் எடுத்தாரு. ஆனா அவரை கைது பண்ணி அவர் டெல்லிக்கு போறாரு. டெல்லியில் இருக்கக்கூடிய அவரை வந்து இங்கேருந்து காவல்துறை அனுப்பி கைது பண்ணி அவரை வந்து சிறைப்படுத்துறாங்க. சிறைப்படுத்தினோடு மட்டும் இல்லாது ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட வீட்டுல வந்து சோதனை போடப்படுது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து பேட்டி எடுத்தார். இந்த வழக்கே வந்து இந்த பேட்டி தான். அப்ப ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வீட்டுல போய் என்ன தேட போறாங்க, என்ன அங்க ஆய்வு பண்ண போறாங்க? ஏன்னா ஏதாவது புதுசா சிக்குமான்னு எந்தவித முகாந்திரம் இல்லாத போது கூட அவர் வீட்டுல போய் சோதனை போட்டாங்க, அலுவலகத்துல சோதனை போட்டாங்க, ரெட்பிக்ஸ் ஊடகத்துல. ரெட்பிக்ஸ் ஊடகத்துல சோதனை போட்டு அங்க இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரை பூரா எடுத்து போயிட்டாங்க. சரி, கம்ப்யூட்டர் எடுத்து போனா, ஹார்ட் டிஸ்க் எடுத்து போனேன், இல்ல மெமரி சிப் எடுத்து போனா ஏதாவது இருக்கும் அப்படின்னு புரிஞ்சு கொள்ள முடியும். கேமரா தூக்கி போயிட்டாங்க. கேமரால என்ன இருக்க போது? அந்த ஒரு 3-4 கேமரா தூக்கி போன பிறகு இன்றைக்கு வரை ரெட்பிக்ஸ் ஊடகம் வந்து தடுமாறி கொண்டிருக்கு. ஏன்னா 4-5 கேமரா இருக்கும், ஒரே நாள்ல வந்து அங்கங்க நிகழ்வு நடக்கும், இங்க அனுப்புவாங்க அங்க அனுப்புவாங்க, எல்லாத்தையும் உடனடியாக படம் பிடிச்சு காட்சியா பதிவு பண்ணுவாங்க ரெட்பிக்ஸ் ஊடகத்துல. இப்ப அந்த 4-5 கேமரா தூக்கிட்டு போன பிறகு இன்னைக்கு வரைக்கும் ரெட்பிக்ஸ் ஊடகம் தடுமாறி கொண்டிருக்கிறது. அதுல இருந்து மீண்டு வர முடியல. இப்படி வந்து எல்லா அநியாயங்களையும் பண்ணவங்க இப்ப உச்சபட்சமா வந்து அவர் வீட்டிலேயே வந்து சாக்கடை கழிவை கொட்டின கொடுமையை வேடிக்கை பார்த்தவங்க, அதுவும் காவல்துறையே முன்னின்று அவங்கள வீட்டுக்குள்ள போக விட்டு வீட்டுக்குள்ள எல்லா கலைபுரம் பண்ணி முடிச்ச பிறகு காவல்துறையே சர்வசாதாரணமா அவங்களை அனுப்பி வைக்குது, போங்க அப்படின்னு. வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து தர்ணா போராட்டம் போல பண்றாங்க. பிறகு கைது அப்படின்னு ரொம்ப தாமதமா கைதுங்கிற இடத்துக்கு நகர்றாங்க. கைது பண்ணி உடனடியா வெளில வர்றாங்க. என்னன்னு பார்த்தா வழக்கு எல்லாமே உப்புச்சப்பு இல்லாத பிரிவுல வழக்க போட்டு அவங்க உடனடியா வெளில வர்ற வகையில அந்த வழக்கை வந்து இது பண்றாங்க.
அதை சிபிசிஐடிக்கு நகர்த்தணும் அப்படின்னாங்க. ஆனா அந்த வழக்குல எந்த முன்னேற்றமும் இல்லை. அது குற்றஞ்சாட்டப்பட்ட யாரும் சிறைக்கு போகல. ஒருத்தர் வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சதே பெரிய குற்றம். அத்துமீறி நுழைஞ்சு அவங்க தாயாருக்கு அச்சுறுத்தல் விடுத்து, சவுக்கு சங்கருக்கு வீடியோ கால் வழியா கொலை மிரட்டல் விடுத்து, வீட்டில் உள்ள பொருளை பூரா போட்டு உடைச்சு, அந்த கழிவுகளை பூரா வீட்டுக்குள்ள போட்டு கொட்டி, இப்படி எல்லா கலவரமும் பண்ணவனே கைது பண்ணல இந்த அரசு. ஏன்னா சவுக்கு சங்கரை பிடிக்காதுங்கிறதுனால. இப்ப இன்னைக்கு நான் பேசிக்கொண்டிருக்கிற இன்னைக்கு காலையில என்னன்னா, சவுக்கு சங்கர் வந்து உள்துறை செயலரை பார்த்து ஒரு புகார் கொடுத்திருக்காரு. யார் மேல புகார்னா சென்னை காவல் ஆணையர் அருண் மேல புகார். அந்த அருணும் செல்வ பிறந்தகையும் சேர்ந்துக்கிட்டு தான் கழிவுகளை கொட்டி கலவரம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு. அத்தோடு என்ன சொல்றாரு அப்படின்னா, சவுக்கு ஊடகத்தோட கேமராமேன் ஜெயபிரகாஷ், அதே போல எடிட்டர் சத்தியமூர்த்தி 2 பேரையும் நேத்து ராத்திரி காவல்துறை வந்து கைது பண்ணுது. என்னன்னா எதுக்கு கைது பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, என்ன குற்ற வழக்கு அப்படின்னு கேட்டா, 2023 தி நகர்ல போறப்ப ஹெல்மெட் போடாம இந்த ஜெயபிரகாஷ்னு ஒருத்தர் போயிட்டாராம். அந்த ஃபுட்டேஜ் இருக்கான். அதை வச்சுக்கிட்டு ஹெல்மெட் போடாம தி நகர்ல போனதுக்கு, அது 2 வருஷத்துக்கு முன்னாடி போனதுக்கு, அவங்க வீட்டுக்கு 2 காவல் அதிகாரி உட்பட நடுராத்திரில போய் ஆளை பிடிச்சிட்டு வர்றாங்க. பைக்கையும் கொண்டா அப்படின்னு இந்த ஜெயபிரகாஷையும் சத்தியமூர்த்தியையும் கைது பண்றது போல கூட்டு வர்றாங்க. இந்த ஜெயபிரகாஷை வந்து திருமங்கலம் காவல் நிலையத்துல கூட்டு போறாங்க. அந்த சத்தியமூர்த்தியை வந்து கேகே நகர் காவல் நிலையத்துல வந்து கூட்டு போறாங்க. இது எப்படி என்னன்னு புரியலையே. ஹெல்மெட் போடலன்னா ஸ்பாட்டு ஃபைன் அப்படின்னு உடனடியாக அந்த இடத்துலயே வந்து அபராதம் போட்டு அந்த ரசீதை போட்டுக்கிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. இல்லை வந்து நீதிமன்றத்தில் கட்டு அப்படிங்கிறாங்க. ஹெல்மெட் போடாததுக்கு வீட்டுக்கு போனோம்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் வீட்டுக்கு போகணுங்க. ஏன்னா பெரும்பான்மை ஆட்கள் ஹெல்மெட் போடுறது கிடையாது. அவங்க காவல்துறை பயந்துட்டு தான் போடுறாங்க. ஒருவேளை காவல்துறை இல்லைன்னா கழட்டிட்டு தான் போறாங்க. அப்ப அதுக்கு அது 2 ஆண்டுக்கு முன்னாடி ஹெல்மெட் போடாததுக்கு வீட்டுக்கு நடுராத்திரில போய் கதவை தட்டி உன் பைக் எடுத்துட்டு வான்னு சொல்லி ஒரே மாதிரி 2 பேரையும் சவுக்கு ஊடகத்தை பணிபுரியக்கூடிய இந்த ஜெயபிரகாஷையும் சத்தியமூர்த்தியையும் காவல் நிலையத்துல உட்கார வைக்கிறது, இது என்ன மாதிரி அணுகுமுறை? இந்த அரசியல் பழிவாங்களா இல்லையா? அப்ப அருண் வேணும்னே பழிவாங்குறாரு அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் வந்து இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இது மட்டும் சொல்லல, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு கடுமையான மொழி நடையில அதிமுக காரங்க வந்து இந்த பொம்மை முதலமைச்சர்ங்கிற வார்த்தையை வந்து பெரும்பான்மையா பயன்படுத்துறாங்க. சவுக்கு சங்கர் வந்து அதிமுக நிலைப்பாட்டுக்கு போயிட்டார், அதனால அவரும் பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு கடுமையான மொழி நடல விமர்சனத்தை வச்சிருக்காரு. அந்த அருண் தான் திட்டமிட்டு பண்றாரு அப்படிங்கிறாரு. சவுக்கு சங்கரோட விமர்சனங்கள் வந்து பெரும்பான்மையா வந்து அதிகார வர்க்கத்தை சொல்லுது. இந்த அதிகாரிகள் தான் பண்றாங்க, இந்த அதிகாரிகள் பண்றது வந்து அவருக்கு தெரியவே இல்லை, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. முதலமைச்சர் ஸ்டாலினை சுத்தி என்ன சொல்றாங்கன்னே தெரியல, நாட்டில் நடக்கிற எதுவுமே அவர் காதுக்கு போய் சேர மாட்டேங்குதுன்னு savukku shankar பேசி வந்தார். குறிப்பா வந்து இந்த திமுகவோட இந்த 4 ஆண்டுகால ஆட்சி காலத்துல தமிழ்நாடை வந்து போலீஸ் ஸ்டேட் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஏகப்பட்ட காவல்துறையோட அட்டூழியங்கள். காவல்துறை நினைச்சா என்ன வழக்கு வேணாலும் போடும், யாரை வேணாலும் கைது பண்ணும், அதே போல கையை முறிக்கும், காலை உடைக்கும், அப்புறம் வந்து பல்ல பிடுங்கும். ஆனா அந்த காவல்துறை அதிகாரிகளை எதுவுமே செய்ய மாட்டாங்க. குறிப்பா வந்து தூத்துக்குடி படுகொலையை சொல்லி வாக்கெட்டது திமுக 2019 கனிமொழிக்கு பாராளுமன்ற அந்த தேர்தல் சமயத்துல. ஆனா அந்த தூத்துக்குடி படுகொலை தொடர்புடைய 15 பேருக்கு மேல வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை கொடுத்தும் கூட யாரு மேலையும் கை வைக்கல. ஏன்னா இது போலீஸ் ஸ்டேட்டாக மாறிவிட்டது. பல்வீர் சிங்னு ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பல்ல பிடுங்குறாரு, இது அப்பட்டமான குற்றம். ஆனாலும் கூட அந்த பல்வீர் சிங்கிற அதிகாரியை திமுக அரசு கைது பண்ணல, எதுவும் பண்ணல. இந்த ஆட்சியில வந்து 15க்கும் மேற்பட்ட என்கவுண்டர் படுகொலைகள், ஒரே வாரத்துல 3 என்கவுண்டர் நடக்குது. காவல்துறை ஆணையர் அருண் சொல்றாரு, ரவுடிகளுக்கு புரியும் மொழியில பேசுவேங்கிறது. அப்ப சட்டத்தின் மொழி என்னாச்சு? இப்படி தடியெடுத்தவன்லாம் தண்டல்காரன் என்பது போல அதிகாரிகளே ஆட்சி நடக்குது. ஒரு பக்கம் திமுகவோட கொடுங்கோல் ஆட்சி அப்படின்னா, மறுபக்கம் அதுக்கு இணையாக அதிகாரிகளின் ஆட்சி. அதை கட்டுப்படுத்தவோ அதை தவறுன்னு சுட்டி காட்டவோ இங்க முதலமைச்சருக்கு திராணி இல்லை. நம்ம பல இடங்கள்ல பேசியிருக்கோம். இந்த நெல்லையில வந்து ஒரு கான்ஸ்டபிள்கிட்ட வந்து ஒரு கண்டக்டர் டிக்கெட் கேட்டாங்கிறதுனால tamilnadu முழுக்க அடுத்த 2 நாட்கள், tamilnadu முழுக்க அடுத்த 2 நாட்கள் வந்து இந்த போக்குவரத்துறை சேர்ந்த ஓட்டுநர்கள் மீது நடத்துனர்கள் மீது வழக்கு போட்டது இதே காவல்துறை. மத்திய அரசின் துறையும் மாநில அரசின் துறையும் மோதிக்கும், நாம புரிஞ்சுக்க முடியும், பார்த்துருக்கோம். இப்ப காவல்துறையும் சிபிஐயும் மோதிக்கும், நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும், பார்க்க முடியுது. ஆனா ஒரே அரசின் கீழே இருக்கக்கூடிய போக்குவரத்துறையும் காவல்துறையும் வெட்ட வெளிச்சமாக பொதுவெளியில மோதிக்கிறாங்கன்னா அப்ப முதலமைச்சர் என்ன பண்றாரு? அப்ப tamilnadu முழுக்க நடத்துனர் மீது ஓட்டுநர் மீது 3 நாள் வரைக்கும் வழக்கு போடுற அளவுக்கு காவல்துறைக்கு இந்த கட்டற்ற வரம்பற்ற அதிகாரத்தை கொடுத்தது யார்? நம்ம ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம், ஜெயலலிதா அம்மையார் மீது 1000 விமர்சனம் இருக்கு, அவங்க ஆட்சி கொடுத்த ஆட்சி வந்து மோசமான ஆட்சி தான். ஒருவேளை ஜெயலலிதா ஆட்சி இருந்தா tamilnadu முழுக்க போக்குவரத்துறை சேர்ந்த நடத்துனர் மீது ஓட்டுநர் மீது இது போல வழக்கு போட்டுக்க முடியுமா? வாய்ப்பு இருக்கா? இல்லவே இல்லை. ஆனா ஐயா ஸ்டாலின் ஆட்சி காலத்துல அவருக்கு ஆட்சி செய்ய தெரியல, மக்களுக்கு வந்து நல்லதும் பண்றது கிடையாது. ஆட்சி ஒரு கொடுங்கோல் ஆட்சி, மோசமான ஆட்சி. அவர் முடிய சொன்னது போல கலெக்ஷன், கரப்ஷன் எல்லா கரமும் இந்த ஆட்சி நடக்குது ஒரு பக்கம். அதை தாண்டி அதிகாரிகள் பூரா தான் தோண்டித்தனமாக அவங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்க. அந்த வகையில இன்னைக்கு savukku shankar வந்து திட்டமிட்டு அருணால பழிவாங்கப்படுறாரு அப்படின்னு savukku shankar குற்றச்சாட்டை வைக்கிறார். இதுக்கு பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு கடுமையான மொழி நடையிலையும் விமர்சித்தார்.
அவருக்கு ஐயா ஸ்டாலினுக்கு இப்ப முதன்மையான பிரச்சனை, தலையாய சிக்கல் அப்படின்னா அவரோட தவ புதல்வன் சின்னவர் உதயநிதியை காப்பாற்றணும். உதயநிதியை நோக்கி அமலாக்கத்துறை போய்கொண்டிருக்கு, அதை தடுக்கணும். அதனால வெள்ளக்குடையை பிடிக்கணும். அப்படி வந்து வெள்ளக்குடை பிடிக்கிறதுக்கு டெல்லிக்கு அவர் கிளம்பி போயிட்டு இருக்கிறப்ப சவுக்கு சங்கர் பிரச்சனை எல்லாம் அவர் பார்ப்பாரா?